வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பிரதி திங்கள் காலையில் நடக்கிற குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 7:30 மணி இருக்கும். நம்மளுக்கு 7:30 ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உள்ளே போனோம்னா தான் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியும். ஓகே, இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான ஆட்டுச்சந்தை. இங்கே கோழி சந்தை, அதுபோக தினசரி காய்கறி சந்தைன்னு தினசரியில் வாரந்தோறும் நடக்கிற காய்கறி சந்தை, மளிகை சந்தைன்னு நிறைய சந்தைகள் உள்ளே நடக்குது. அப்படியே உள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து வரத்து எப்படி இருக்குது, விற்பனையில் எப்படி போகுதுன்னு பார்த்துருவோம். போன வாரம் எடுத்த பதிவு ஒன்று தான் போட முடிஞ்சது, இன்னொன்று ஆள் டெலிட் ஆயிடுச்சு. அப்படியே உள்ளே போனோம்னா எடுத்தோடனே கொடியாட்டுக்குட்டி நினைக்கிறேன். ஆனால் இது என்ன கொடியாட்டுக்குட்டியா? கொடியா ஆட்டுக்குட்டி? கொடியாட்டுக்குட்டி என்ன ரேட்னா வருது? இந்த ஆட்டுக்குட்டி தான் ஒவ்வொன்றும். ஓ ஓ ஓ ஓ ஓ சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ரேட்னா வருது?
5000 வருதுங்க.
5000 கிடாய்ங்களா? எத்தனை பல்லுல போட்டிருக்கு?
பல்லு போடலைங்க.
எளம்பு. அந்த பொடுசுன
குட்டி 6500.
6500. சரி சரி. அந்த கரும்பொட்டு
12.5க்கு வாங்கணும்.
12 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? நீங்களே வாங்கியிருக்கீங்க. இந்த மாதிரி கொடியாட்டு கடாயி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
வாங்கலாம்.
நீங்கள் எங்கே வளர்த்தி கொண்டாடுறீங்களா இல்லை வியாபாரியா?
இல்லை, வியாபாரம் தான்.
வியாபாரம் தான். என்னென்ன ரகங்கள் உங்ககிட்ட கிடைக்கும்?
நம்மளோட கொரியர் கிடைக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு கடை, நம்ம உள்ளூர் கடை கிடைக்கும். லோக்கல்.
உள்ளூர் கடாய், லோக்கல் கடாயும் கிடைக்கும். சரி ஓகே, நான் அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
96 00 51 43 25 5.
25. எந்த ஏரியாவிலேருந்து வரீங்க?
நான் இங்கே சென்னிமலை ரோடு ரங்கம்பாளையத்துலேருந்து வரேங்க.
ரங்கம்பாளையத்துலேருந்து வரீங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே மைக்கை மட்டும் எடுத்துக்கிறேங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை ஆடுகள் கொண்டாந்தீங்க?
5 உருப்பிட்டு வந்தது.
5 ரூபாய் கொண்டாந்தீங்க.
ஆ, 3 சேல் ஆயிடுச்சு.
இப்போ 3 சேல் ஆயிடுச்சா? இந்த 2 தான் கைவசம் இருக்கு.
ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றா?
இது 13 ரூபா வருது, அது 9 ரூபா வருதுங்க.
ஒன்று 13, ஒன்று 9.
ஆ,
சரி சரி. இன்னைக்கு விற்பனையில எப்படி போயிட்டு இருக்குங்க? ஓரளவுக்கு பரவாயில்லையா?
இன்னைக்கு ஒரு சுமாருங்க, சுமார்.
சுமார் தான். சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
9578365656ங்க. பேர் முருகேஷுங்க.
5656. எந்த ஏரியாங்க?
நம்பியூருங்க, நம்பியூர்.
நம்பியூர். சரிண்ணா, இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க ஒவ்வொன்றும்?
இது 12 ரூபாய்னு கொடுத்துருவோங்க.
இந்த பெரிய கடை, அது சின்ன கடை 8 ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாம், 8 ரூபாய்னா கொடுத்துருவோம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம உள்ளே போயிடலாம். அப்படியே பார்த்தோம்னா உள்ள ஜெர்சி ஜெர்சி ஒரு 3 கன்று கொண்டாந்துருக்காங்க. சட்டை கன்று 2, இது ஒன்று கொண்டாந்துருக்காங்க. செவலை. அண்ணா இது என்ன ரேட்டு வரும்?
16 சொல்லி சொல்றேன்.
16. பெருசு?
பெருசு தான் பெருசு, 16 சொல்லி.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்ன எத்தனை வருஷம் இருக்குண்ணா?
என்ன ஒரு 2 வருஷம் வந்து இருக்கணும்.
2 வருஷம் கண்ணு. இந்த கண்ணுண்ணா
14 சொல்லி சொன்னேன்.
14 சொல்றீங்க. ரெண்டுமே கடை இருக்கா?
ரெண்டு கடை
சரி சரி. அது போக இன்னொன்று கொண்டாந்துருப்பீங்களாட்டிருக்கு.
அது விட்டு போட்டுங்க.
அது என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
அது 14.
14க்கு. செவலை.
வணக்கம் சார், வணக்கம். ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி கெடாரி கண்ணு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
அனுப்புறா பாபு.
அது நீயே சொல்லு, பாப்பின்னு கோப்பின்னு எல்லாம் ஒண்ணுதான்.
மாப்பிள்ளை அங்கே நிற்கிறாரு. மாப்பிள்ளை நம்பரே கொடுத்துடலாமா?
மாப்பிள்ளை நம்பரும் கொடுத்துருங்க. டிவியில வரது இல்லைங்களா?
சரி ஓகே. அப்படியே சரி.
டிவியில் வந்தால் தான் தெரியுங்க. டிவிலேயே வர மாட்டேங்குது.
நீ பேச மாட்டே, தள்ளி நான் பேசுறேன்.
எல்லாம் அண்ணனே பேசுறாரம்மா.
நீ பேச மாட்டே போ. அப்பம் நம்ம கூட. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
அண்ணா இது என்ன ரேட் வருது?
சார். இது ஒரு 14, அது ஒரு 18 வருது. ஆமாம், பழைய அப்படிதான் இருக்கு. அது கொடுத்தாச்சு.
18 வரும்.
ஆமாங்க, நான் நாட்டு மாடு அது முடிஞ்சுங்க.
அது முடிஞ்சுது. சரி ஓகே.
13,000 கொடுத்தாச்சுங்க.
இந்த மாதிரி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
ஆமாம் ஆமாம், கான்டாக்ட் பண்ணலாங்க.
நீங்க ஆட்டில இருந்து இப்போ மாட்டுக்கு வந்துட்டீங்களா?
ஆடு மாடு கோழி பொண்ணு புறாக்கு நாலுமே செய்வோங்க சார்.
எல்லாமே செய்வீங்க.
ஆமாம், ஆள் தட்டி நான் செய்வோம்
சரி ஓகேண்ணா. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
சார். 959 738 1991 எம்ஜிஆர் கேஆர்ஜி நம்பியூர் பக்கத்தில் 3ஆம் பள்ளி.
மூணாம்பள்ளி.
ஓகே சார், ஏதாவது கான்டாக்ட் பண்ணி சொல்லு பாப்பா.
சரி ஓகேண்ணா.
இது ஒரு வாரம் கொடுங்க, பெரிய மலையா.
அப்படியே இந்தல பார்த்தோம்னா 2 ஆடு கொண்டாந்துருக்காங்க. கிடாய் ஒன்று ஆடு ஒன்றாண்ணா? பிஸியா இருப்பாராட்டு இருக்குது. உங்களதான்
ஏழுங்க.
கிடாய் ஒன்று ஆடு ஒன்றா?
ஆடு ரெண்டு கடாய் ஒன்று.
ஆடு 2 கிடாய் ஒன்று. என்ன ரேட்டு வருதுங்க? என்ன விலை வரும்?
அது ஆடு 12 ரூபாயே வருது.
ஆடு ஒன்று 12 ரூபாய். என்ன செனையா இது இருக்கா?
சனையா இருக்கு.
செனையா இருக்கு.
கடாய் 20 ரூபா.
செனையாடு 12 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. கடாண்ணே?
ஆ கடாய் 20 ரூபா சொல்றேன்.
கெடா கெடா 20 சொல்றீங்க. கெடா பின்னாடி போய் நின்றுச்சு ஒளிஞ்சிட்டு. அது போக இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணிக்கலாம்.
நம்பர் சொல்லிடுங்க.
நம்பர் 98 43 47 28 72.
72. ஊர் வந்து?
ஊரு
சரி ஓகேண்ணா. அப்படியே இதில் பார்த்தோம்னா குரம்பை, செம்புலி குரம்பை எல்லாமே வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. குட்டை கொண்டாந்துருக்காங்கப்பா. அசாம் குட்டைன்னு நினைக்கிறேன். ஏன் இது உங்களுதா? யாருதுன்னே தெரியலையா? அசாம் குட்டை ரெண்டுமே ஆட்டுக்குட்டியாட்டு இருக்குது. குட்டை ரகத்தை சேர்ந்த ஆட்டுக்குட்டி ரெண்டு இருக்கு. அது என்ன கையில ஒல்லியாட்டு இருக்கு? அது இதோட குட்டியா? அது உன்னோட குட்டியா? அது ஆடு குழுகுழுன்னு பார்த்துட்டு இருக்குது. அது கயிறே போடாம இருக்குது. யாருன்னு தெரியலையே.
வால் பொறுமையிலே கிராஸ் ஆகிட்டு இருக்கு. அதுவும் கொண்டாந்துருக்காங்க. எல்லாம் வாங்கி கட்டிட்டாங்க 7:30 மணிக்கு. அது போக செம்பரி ப்ளஸ் ஆடுகள் கொண்டாந்துருக்காங்க. ஆனால் இதெல்லாம் என்ன ரேட்னு ஒரு ஆடு? பெரிய ஆடு 7 7 ரூபா. இது வந்து ஒரு வருஷம் ஆடு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 7 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த குட்டி எல்லாமே 3 3 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. ரேட்டு கொஞ்சம் இன்னைக்கு டெட் சீப்பாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். உள்ளே போனோம்னா தான் தெரியும் எப்படின்னு. அப்படியே பார்த்தோம்னா ஈச்சர் தான்.
வாரம் எங்க தலைவர் ஈச்சரத்தை எடுத்து போகணும் பண்றதுங்க.
இன்னைக்கு வியாபாரம்லாம் எப்படி போகுதுங்க?
அருமையா இருந்ததுங்க, சிறப்பா இருந்ததுங்க.
சிறப்பாக இருந்தது. எல்லாம் வித்தாச்சா?
கொடுத்துட்டோண்ணா.
இந்த வாரம் தான் சூடு குடிச்சிருக்க மாட்டிருக்கு.
ஓரளவுக்கு சூடு கொடுத்துருக்குங்க.
சரி சரி.
தை பூசை இதெல்லாம் முடிஞ்சுலைங்க.
உனி ஓரளவுக்கு பிக்கப் ஆகும் அப்படியே.
ஓரளவுக்கு தான் முடிச்சு.
இன்னைக்கு வந்து எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போச்சு?
நான் 10 கொண்டு வந்தேண்ணா. 5:30க்கே வித்து போட்டேங்க.
5,500க்கே வித்தாச்சு எல்லாமே.
5:30 மணிக்கே வித்துட்டுங்க.
5:30 மணிக்கே வித்தாச்சா?
ஆமாங்க
சரி, ஓகே ஓகே.
ஆமாங்க.
அப்படிங்களா? சரி, ஓகேண்ணா. அப்படியே உங்ககிட்ட
செம்பாபுதூர்ல 4 ஏக்கரை வயல் இருக்குதுங்க. ஆட்டு வியாபாரம் பண்ணி வாங்கி இருக்கிறேங்க.
வயல் இருக்குது, இது வேறயா?
பயம் இல்லாம கொண்டு வந்தேன்.
சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
94ங்க 87 93 22 10 சத்தியமங்கலம் வடக்குப்பேட்டைங்க.
வடக்குப்பேட்டை. சரி, ஓகேண்ணா.
நன்றி அண்ணா, நன்றி.
இன்னைக்கு விற்பனை ஓரளவுக்கு இருக்க மாட்டிருக்கு. எல்லாமே அப்படியே மச மசன்னு போயிட்டு இருக்காங்க.
ஆளு மிருகாய் கொடுப்போம். அங்க 5 இருக்கும் பாரு, இங்க 3 பாரு, 8 ஆச்சுல.
கொய்யால இடிச்சிட்டாரு ஐயா. என்ன ரேட் வருங்க இந்த கடாயி?
17 ரூபா வருங்க.
17. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
வியாபாரிங்க.
வியாபாரி. இது உயிரடை எத்தனை வரும்? கறி எடை எத்தனை வரும்?
45 கிலோ வருங்க.
45 கிலோ உயிரடை. கறி எடை ஒரு 30 35 வருங்களா?
கறியில் ஒரு 17 வருங்க.
35 வரும். நல்லா ஹைட் ஐட்டமா இருக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
வாங்கலாம்.
வாங்கலாம். அப்படியே உங்க நம்பருக்கு தர முடியுமா? சொல்லிடுங்க.
98 65 98 34 34.
எந்த ஏரியாண்ணா?
கவுந்தப்பாடி குன்னத்தூர்.
கவுந்தப்பாடி. சரி, ஓகேண்ணா. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வெள்ளாட்டு குட்டி நிறைய இருக்கு. ரெண்டு குட்டியோட ஒரு வெள்ளாடு கொண்டாந்துருக்காங்க.
4000 ரூபா போட்டா குட்டி 2.5 போட்டா 8.5 ஆச்சு.
8,500 கேட்டிருக்காங்க. இந்த ஆடு ரெண்டு குட்டியோட சேர்ந்து 10 ரூபா ஃபைனல்லாம் முடிக்கலாங்கிற மாதிரி ஐயா சொல்லிட்டு இருந்தாரு. அவர் அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. அப்படியே உள்ள போனால்
சந்தையில மளிகை விலைக்கு ஆடு கிடைக்குது போட்டு கறி கடைக்கு வந்தான்னா காக்கெல்லாம் வெட்டிட்டு ஏப்பா சந்தையில ஊர்புட்டாடு சும்மா கிடக்குதாமா? நீ என்ன இந்த வேலை சொல்ற?
ஊர்பட்ட ஆடு சும்மா கிடக்குதாமா,
காக்கெல்லாம் கறி எலும்பு இல்லாம
எலும்பு இல்லாம கால் கிலோ கறி வெட்டிட்டு நையாண்டி வேற பேசுறாங்களாமா.
ஓகே, இன்னைக்கு வந்து பேசுற ரெஸ்பான்ஸ் இல்லை. இந்த 3 குட்டி வருக்குமா? அது
அந்த 3 குட்டி ஆடு.
3 குட்டியோட ஆடு வந்திருக்கு. என்ன ரேட்னா வருது?
ஆமாங்க. அது ரேட்டுங்களா? அவர் 20,000 சொல்றாருங்க.
20 ரூபா சொல்றாரு.
ஆமாங்க.
என்ன ரேட்னா கொடுப்பாருங்க? அது அவரை தான் கேட்கணும்.
ஆமாங்க.
சரி சரி. செம்பரி, இந்த பெரிய செம்பரினா
பெரிய செம்மலி வந்துங்க 5,000 சொன்னாருங்க.
5000 சொன்னாரு.
ஆமாங்க.
சரிங்க. இந்த ஆடு என்ன ரேட்னா வாங்கலாங்க?
எதுங்க? இந்த கடாய்ங்களா?
இந்த பெரிய ஆடு
கடாய் 30,000 சொல்றாருங்க. 20 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
20 ரூபாய்க்கு தான் மோதுறாங்க.
ஆமாங்க.
சரி சரி சரி, ஓகேண்ணா.
சரிங்க.
இந்த வாரம் வந்து விலை ஓரளவுக்கு போயிட்டு இருக்க மாட்டிருக்கு. அப்படியே உள்ள பார்த்தோம்னா பெரிய ஆடு 2 ஆடு கொண்டாந்துருக்காங்க. அண்ணா இது என்ன ரேட்டு வரும்? ஆடு அவருது, அவரு தான் கேட்கணும். ஓ, ஆடு அவருதாம்மா. அவர்கிட்ட போய் கேட்போம். அதுக்குள்ள பார்த்துட்டு இருக்காங்க. பெரிய ஆடு ஒன்று இருக்குது. ஆடா கடாயா? மோளக்கடாயா இருக்கு. என்ன மோளக்கடாயா? ஆமாண்ணா வேண்டாம். அது போக ஆடுகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க, எல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க. அப்படியே நம்ம அடுத்த இதுக்கு போயிடலாம். என்ன காரணம்னா அவங்களுக்கு தான் தெரியும். ஆனா இந்த செம்பரியில் என்ன ரேட்னா ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்களா? வாங்கிட்டு வந்தீங்களா? சரி சரி. என்ன ரேட் சொல்றீங்க? 5 ரூபா 6 ரூபா வரும். சரி ஓகேண்ணா. 5 ரூபா 6 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அன்னைக்கு அப்படியே போக வேண்டியது அந்த சைடு. இந்த சைடு வந்தோம்னா கழுவி கழுவி ஊற்றுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அது எல்லாம் மாமச்சம் தான் 3 பேர்.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு வியாபாரம்லாம் எப்படிண்ணா போயிட்டு இருக்கு?
ஓரளவுக்கு தானே போகுது, சுறுசுறுப்பு இல்லைண்ணா.
சுறுசுறுப்பு இல்லை.
ஆமாம், நான் 7 கொண்டு வந்தேன் செம்பிளி.
எத்தனை ஆடுகள் கொண்டாந்தீங்க இன்னைக்கு செம்பரியில?
5 வித்துட்டா 2 மிச்சங்க.
2 விச்சோம். விலையெல்லாம் எப்படிண்ணா நார்மலா போகுதா இல்லை எச்சா போகுதா?
சம்பளம் தான் போகுது, தான் போகுது.
சம்பளம் தான் போகுது. அப்புறம் வர ரேட்டுக்கு கொடுத்து தட்டி விட்டு போக வேண்டியதுதான்.
என்ன கடைசி நேரத்தில் நட்டத்துக்கும் விற்கிறது தான். அதுக்கு என்ன பண்ணுறதுங்க?
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி செம்பரிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
கண்டிப்பாக வாங்கலாம்.
இந்த செம்பரி கடாய் வந்து என்ன ரேட்டு வருங்க?
16 ரூபா வருது.
16 அறுப்புக்கு. அதுண்ணா இது பிறவை.
இது பிறவைங்க. இது 6 ரூபா தான்.
இது என்ன ரேட் வருங்க? 6 ரூபா தான் வரும். சரி ஓகே. இந்த தரத்தில் ஆடுகள் கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக கிடைக்குங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
80 12 65 11 58. மங்களம்
மங்களம். பேர் வந்து ராஜா.
ராஜா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Thank you thank you.
அப்படியே மைக் எடுத்துக்கிறேங்க.
எடுங்க எடுங்க, உங்களுக்கு தானே.
அப்படியே அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எதுவும் அந்த அளவுக்கு ஒர்க் இல்லை பேசுற அளவுக்கு.
உங்ககிட்டீங்களா? பேசுறீங்களா?
ஆ ஆமா.
நீங்க தான் 500 ரூபா சொல்லுவீங்களே. இந்த கடை இது என்ன கடாயா ஆடா?
கடாய்
கொடியாட்டு கடாயி. வயிறு கும்முன்னு இருக்காட்டி ஆடுன்னு நினைச்சேன். என்ன ரேட்னா வருது இந்த கடாயி?
1500 ரூபா சொன்னேன்.
1500 சொல்றீங்க. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஏதாவது 12 13 கொடுத்துருவேன்.
1200 ரூபாய்னா கொடுத்துருவீங்க.
கொடுத்துருவேன்.
இந்த மாதிரி ஆடுகள் எப்படி கறிக்கு ஆகுமா வளர்ப்புக்கு ஆகுமா?
சென்னையாக இருக்காது.
செனைக்கு தான் ஆகு.
ஆமா ஆமா.
கடாயே செனையாயிரு. ஓ, அந்த மாதிரி ஆடெல்லாம் கிடைக்கும் உங்ககிட்ட.
ஆ எங்களுக்கு கிடைக்கும்.
சரி ஓகேண்ணா.
ஆ சரி, ரைட்டு போயிட்டு.
நல்லா கலாய்க்கிறாங்க, அது வேணா நல்லா தெரியுது.
வீல் வாத்தி இல்லை.
அப்படியே நம்ம போயிடலாம். அப்படியே உள்ள போனோம்னா அண்ணா இது ரெண்டு குட்டி என்ன ரேட்னா வரும்? என்ன விலை வருங்க ரெண்டு குட்டி?
ரெண்டு குட்டி 5 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம்.
வாங்கியிருக்கீங்க யாருக்கிட்ட?
அவர் ஒரு தெரிஞ்சவருங்க, அவர்கிட்ட வாங்கிக்கிறோம்.
ஆ, அவர்கிட்ட வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா. இந்த ரெண்டு அடிக்கரிஞ்சி குட்டி 5 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு போறாரு. அப்படியே உள்ள போனோம்னா ஆடு இங்க தேக்கம் ஓவரா இருக்க மாட்டிருக்குது. எடப்பாடியில இருந்து வந்திருக்காங்க. பெரிய கடை 4-5 கடை இருக்குது. ஆனா இன்னைக்கு வியாபாரம்லாம் எப்படி போகுது? ஏன் வயிற்றுச்சல கலப்புற அப்படிங்கிறீங்களா? ஏன் இன்னைக்கு எல்லாமே மந்தமா இருக்குது.
ஒரு கடை இது மாதிரி பேட்டி போடுப்பாங்க
அங்க அந்த லாஸ்ட்ல ஐயா கிட்ட இருக்கா கருப்பு கடாய், பெரிய கடாய்.
ஐயா கருப்பு கடை இருக்கும்.
நீங்க அங்கேயே போய் கேட்டுக்கு இங்க வந்து வாய் அப்படிங்கிறீங்களா? சரி ஓகே, அப்படியே ஐயாட்டியே போயிடலாம். எல்லாமே எடப்பாடியில இருந்து வர்ற குரூப் தான். அப்படியே இன்னைக்கு கருப்பு ஆடுகள் நிறைய வரத்து இருக்கு. அங்க பார்த்தோம்னா ரெண்டு கடை பெரிய கடை கொண்டு வந்திருக்கிறாங்க ஐயா. அதுக்குள்ள மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.